வணக்கம், சுமதிங்க. பலதானிய விதப்பு பலதானிய விதப்பு இப்போ தான் மழை பெஞ்சிருக்கு. மழை பெஞ்சதுனால மண்புழு உரத்தெல்லாம் சரி போட்டு விட்லாம், கொஞ்சம் நல்லா வளரட்டும், நல்லா காஞ்சி போன மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் அதான் மண்புழு உரத்தை போட்டு விட்லாம். மண்புழு உரம் ரெடியாக இருந்தது. சரி மண்புழு உரத்தை கொஞ்சம் போட்டு விட்டுறலாம் அப்படின்ட்டு மண்புழு உரம்லாம் அள்ளி விசிறிகிட்ருக்கோம். காட்டுலேயும் காட்டுலேயும் போட்டுட்ருக்காங்க. தக்க பலதானியம்னா எல்லா விதப்பும் எல்லாம் கலவை, எல்லா கலவையும் விதைச்சிருக்கோம்.
எனக்கு எப்படி சொல்ற அப்படி உனக்கு எப்படி?
நன்றி, வணக்கம்.